chuchu tv கதை நேரம். ஏ, மணி அடிச்சிருச்சு, வாங்க வகுப்பறைக்கு போகலாம். இன்னொரு உற்சாகமான நாளை நம்ம பள்ளிக்கூடத்துல பார்க்கணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். நேத்து நாம வீட்டுக்கு போகும்போது நம்ம வகுப்பறையை இவ்வளவு குப்பையாவா விட்டுட்டு போனோம்?
அச்சச்சோ, இந்த இடமே குப்பையா இருக்கே.
அதானே.
இது சரியில்லையே. மறுபடியும் இந்த மாதிரி நடக்க கூடாது. இது சரி பண்ண நம்ம ஏதாவது செஞ்சாகணும்.
காலை வணக்கம் குழந்தைகளே.
காலை வணக்கம் டோரத்தி அவர்களே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ என்ன சொன்ன சீக்கு? நம்ம என்ன செஞ்சாகணும்னு சொன்ன?
டோரத்தி அவர்களே, இன்னைக்கு காலையில நாங்க வகுப்பறைக்குள்ள நுழைஞ்ச உடனே இது எவ்வளவு குப்பையா இருக்குன்னு சுச்சு கவனிச்சான். அத பார்த்ததும் எங்களுக்கு யோசனை வந்தது. மறுபடியும் எங்க வகுப்பறை இப்படி அலங்கோலமா இல்லாம இருக்கிறதுக்கு ஏதாவது செய்ய முடியுமான்னு யோசிச்சோம்.
இது உண்மையிலே நம்ம செய்ய வேண்டிய ஒரு பொறுப்புள்ள வேலை. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கான்னு நான் யோசிக்கிறேன். நம்ம என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். தூய்மை கண்காணிப்பு அதிகாரிய நம்ம நியமிக்கலாம்.
தூய்மை கண்காணிப்பு அதிகாரியா?
ஆமா, நம்மள ஒருத்தர் தான் அதை செய்யணும். இந்த வகுப்பறைய எப்பவுமே சுத்தமா வச்சுக்கணும்னு நமக்கு ஞாபகப்படுத்துறது தான் உங்க வேலை.
இது பிரமாதமான யோசனை டோரத்தி அவர்களே. தூய்மை கண்காணிப்பு அதிகாரியா யார் இருக்கிறது?
நீதான் சூச்சு.
நானா?
ஆமா, ஏன்னா இந்த இடம் குப்பையா இருக்குன்னு பார்த்த உடனே கண்டுபிடிச்சது நீதானே.
எல்லாம் சரியா இருக்கணும்னு நினைக்கிறவ நீ.
எல்லாரையும் ஒழுங்கா வேலை வாங்குறதுலயும் உனக்கு திறமை இருக்கு.
நீ தான் என்னை விட தூய்மை கண்காணிப்பு அதிகாரியா இருக்க முடியும். உங்களை எல்லாம் விட நான் புத்திசாலியாவும் திறமைசாலியா இருந்தாலும் சரி.
ஆரம்பிச்சிட்டியா கஸ்லி?
நீ என்ன சொல்ற சூச்சு? உன்னோட எல்லா நண்பர்களும் நீ ஒரு சிறந்த அதிகாரியா இருப்பேன்னு நம்புறாங்க.
நன்றி நண்பர்களே. சரி டோரத்தி அவர்களே, தூய்மை கண்காணிப்பு அதிகாரியா இருக்க நான் தயார். ஐயா, எல்லாருக்கும் நன்றி.
அப்படின்னா சரி, நாம கலை வகுப்புல இருந்தே ஆரம்பிக்கலாம். எல்லாரும் தயாரா?
தயாரா இருக்கோம் டோரத்தி அவர்களே.
எல்லாருமே ரொம்ப அருமையா பண்றீங்க. முடிஞ்சதும் அந்த பலகையில உங்க ஓவியங்களை ஒட்டுங்க. அதுக்கப்புறமா நீங்க சிற்றுண்டி இடைவேளையை எடுத்துக்கலாம்.
அச்சச்சோ, ரொம்ப அழுக்காயிடுச்சே. ஹேய், திரும்பி வாங்க. நான் தூய்மை கண்காணிப்பு அதிகாரி. இந்த இடம் அழுக்கா இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
சாச்சா, நீ என்கிட்ட பகிர்ந்துகிட்ட அந்த சாண்ட்விச் ரொம்ப ரொம்ப சுவையா இருந்தது.
அத சொல்லணுமா சீக்கு? உன் உணவை என்கிட்ட பகிர்ந்ததுக்கு நன்றி.
ஓ சூச்சு, நீ இங்க இருக்கியா? நீ ஏன் சிற்றுண்டி சாப்பிட வரவே இல்ல? நீயும் பசியா இருந்திருப்பியே.
ஆமா, எனக்கும் பசிக்குது.
அடேங்கப்பா, அந்த மேஜை எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு பாருங்களேன்.
அற்புதம், கலக்கிட்டீங்க அதிகாரி சூச்சு. எனக்கு தெரியும் நான் தான் புத்திசாலி, சிறந்தவனும் கூட. ஆனா என்னால கூட இவ்வளவு அருமையான வேலையை செஞ்சிருக்க முடியாது.
இன்னைக்கு இதோட பாடம் முடிஞ்சது குழந்தைகளா. நாடக ஒத்திகைக்கு இப்போ நேரம் ஆச்சு.
ஆமா. ஓ, நாடக ஒத்திகைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏய்!
நில்லுங்க, நம்ம இந்த இடத்த முதல்ல சுத்தப்படுத்தணும். இந்த வகுப்பறையே ரொம்ப குப்பையா இருக்கு.
ஓ, ரொம்ப தொந்தரவு பண்ற அதிகாரியா இருக்காத சூச்சு.
இது அப்புறம் கூட செஞ்சுக்கலாம்.
ஆமா, இப்ப நாம நாடக ஒத்திகையா ஆரம்பிச்சாகணும். அப்பதான் யார் எதை நடிக்கிறதுன்னு முடிவு பண்ணலாம். வாங்க போவோம்.
நான் தூய்மை கண்காணிப்பு அதிகாரியானதுனால மத்தவங்க போட்ட குப்பையை அவங்க எடுக்க கூடாதுன்னு அர்த்தம் இல்லையே. இந்த வகுப்பறையை சுத்தமா வச்சுக்க வேண்டியது எல்லாரோட கடமையும் தான். நல்ல யோசனை. என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். என் நண்பர்களோட ஒத்திகையை இப்ப நடக்க விடாம பண்ணிடலாம்.
காலை வணக்கம் துப்பறிவாளர் சீக்கு. நான் என்னோட குழுவோட வந்திருக்கேன். இதுதான் கேப்டன் சீகா, இதுதான் காவல் அதிகாரி கஸ்லி.
காவல் அதிகாரி சாச்சா, மறந்துட்டீங்களா? நான் தான் புத்திசாலியான காவல் அதிகாரின்னு சொல்லியிருக்கணும்.
காலை வணக்கம் காவல் அதிகாரி சாச்சா, கேப்டன் சீகா, அப்புறம் புத்திசாலி காவல் அதிகாரி கஸ்லி. வாங்க போய் ஆரம்பிக்கலாம். நாம நிறைய வேலை செய்ய வேண்டியிருக்கு.
நீங்க நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்கோ?
சூச்சு, இவ்ளோ நேரம் நீ எங்க இருந்த?
நாடக ஒத்திகைக்கு நீ தாமதமா வந்துட்ட.
நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆனா யார் என்ன கதாபாத்திரம்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம். இப்ப நீ வர வேண்டிய அவசியமே இல்லை.
கொஞ்சம் இரு சூச்சு, நீ மரமா கூட நடிக்கலாம். நீ பேசாம எங்க பக்கத்துல நின்னுக்கிட்டே இருக்கலாம். நாங்க எங்க வேடத்துல நடிப்போம்.
நாடக ஒத்திகையை இடைஞ்சல் பண்ணதுக்கு மன்னிக்கணும். நீங்க உங்க வேடத்துல நடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒண்ணு செஞ்சாகணும்.
உள்ள என்ன இருக்கு? அச்சச்சோ, என் கையெல்லாம் வண்ணம் ஒட்டிக்கிச்சு. அடச்சே,
என் கையிலயும் தான்.
அடடா, என்ன இப்படி ஆயிப்போச்சு?
ஆமா. ஓ, ஆனா கலை வகுப்புல நான் பயன்படுத்தின வண்ணங்கள் தட்டு தானே இது?
சூச்சு நம்ம கிட்ட என்ன சொல்ல நினைக்கிறான்னு எனக்கு புரியுது. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும். ஆனா அப்படியே அதை அங்க போட்டுட்டு வந்துட்டோம். யோசிச்சியா? நம்ம கைகளை கழுவாம கூட நம்ம சிற்றுண்டிய சாப்பிடுறதுக்கு ஓடி போயிட்டோம்.
ஆனா சுத்தத்தை கண்காணிக்கிற அதிகாரி தான் தனியா செஞ்சாகணும்.
நீ சொல்றது நியாயமே இல்லையே.
ஆமா, அது சரியில்லதான். உணவு இடைவெளிக்கு சூச்சுவால வெளியில வர முடியல. நாடக ஒத்திகையில கூட கலந்துக்க முடியல. அவளுக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ஏன்னா சுத்தம் பண்ற வேலை எல்லாத்தையும் நம்ம அவகிட்ட விட்டுட்டோம். எங்களை மன்னிச்சிரு சூச்சு.
நீ ஒரு அருமையான சுத்தத்தை கண்காணிக்கிற அதிகாரி சூச்சு. ஏன்னா வகுப்பை சுத்தமா வச்சுக்க வேண்டியது எல்லாரோட பொறுப்பு தான்னு நீ எங்களுக்கு நல்லாவே புரிய வச்சுட்ட. வாங்க எல்லாரும் வகுப்பறைக்கு போவோம். நமக்கு நிறைய வேலையும் இருக்கு.
பிரமாதம்! வகுப்பறை உண்மையிலே ரொம்ப பளபளன்னு இருக்கே.
சுத்தத்தை கண்காணிச்ச அதிகாரி சூச்சுக்கு தான் நன்றி சொல்லணும் டோர்த்தி அவர்களே. இந்த வகுப்பறையை சுத்தமா வச்சுக்க வேண்டியது எங்க எல்லாரோட பொறுப்புன்னு இவதான் எங்களுக்கு புரிய வச்சா.
அதிகாரி சூச்சு, நல்ல வேலை செஞ்சிருக்கீங்க.
சுத்தத்தை கண்காணிக்கிற சிறந்த அதிகாரி நீதான். அதுவும் என்னை விட அற்புதமா செஞ்ச.
நன்றி நண்பர்களே. உங்க உதவி இல்லாம என்னால இதை செஞ்சிருக்க முடியாது. உண்மையை சொல்லணும்னா நாம ஒரு அழகான அணி.
இவங்க தான் டோரத்தி, மாணவர்களின் ஆசிரியை. அன்னைக்கு சுற்றுப்புறத்தை பத்தி மாணவர்களுக்கு பாடம் எடுத்தாங்க. எல்லாத்தையுமே எப்படி சுத்தமாவும் ஒழுக்கமாவும் வச்சுக்கணும்னு பாடம் எடுத்தாங்க.
முடிஞ்ச வரைக்கும் நாம நிறைய மரக்கன்றுகளை நடணும். அதை விட நாம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது தெருக்கள்லயும் பூங்காக்கள்லயும் குப்பைகளை போட்டு அழுக்காக்க கூடாது. நாம வாழற அந்த சுற்றுப்புறம் எப்பவுமே தூய்மையின் அடையாளமா இருக்கணும். அதுதான் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு சிறந்த வழி.
மிஸ் டோரத்தி அதுக்கப்புறம் குழந்தைங்க கிட்ட மரங்களும் செடிகளும் எவ்வளவு உபயோகமானதுன்னு சொன்னாங்க.
நாம அதிகப்படியான மரங்களையும் செடிகளையும் நடணும். அது நம்ம உலகத்தையே ரொம்ப அழகாக்கும். அதோட நாம எல்லாம் சுவாசிக்கிற காற்ற களங்கமில்லாத சுத்தமான காற்றாக்கிடும். நீங்களும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பழங்களையும் காய்கறி செடிகளையும் உங்க தோட்டத்துல பெத்தவங்க உதவியோட வளர்க்க ஆரம்பிக்கலாம்.
ஆசிரியை டோரத்தி தான் சூச்சுவுக்கு ரொம்ப பிடிச்ச ஆசிரியை. சூச்சுவும் அவங்க பேச்ச கேட்கணும்னு ரொம்ப விருப்பப்படுவா. அன்னைக்கு பள்ளிக்கூடம் முடிஞ்சு திரும்பி வரும்போது பக்கத்துல இருக்கிற தெருக்கள்லாம் எவ்வளவு அழுக்கா இருக்குன்னு சூச்சு கவனிச்சா.
அச்சச்சோ, நம்ம தெருக்கள்லயே எக்கச்சக்கமான குப்பைகள் இருக்கே. நான் இத பத்தி என் நண்பர்கள் கிட்ட பேசணும். அதை சுத்தப்படுத்த ஏதாவது ஒண்ணு செய்யணும்.
நிச்சயமா.
அடுத்த நாள் ஒரு விடுமுறை நாள். சூச்சு தான் எல்லா நண்பர்களையும் பூங்காவுக்கு வர சொன்னா.
நண்பர்களே, நம்ம வாழ்ற பகுதி எவ்வளவு அழுக்கா இருக்குன்னு பாத்தீங்களா? நாம தான் அதை ஒழுங்குபடுத்த ஏதாவது செய்யணும். இப்பவே நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து பக்கத்துல இருக்க இடங்களை சுத்தப்படுத்தலாம்.
நல்ல யோசனை சூச்சு. நம்ம வாழ்ற இடத்தை சுத்தப்படுத்த நான் தயார். அத வாழ்றதுக்கு ஒரு சிறந்த இடமா மாத்திடலாம்.
நானும் முன்மொழிகிறேன். நான் முன்னால் தான் முழிகிறேன்.
இந்த வேலையில நானும் உங்க கூட இருப்பேன்.
ஆக சூச்சுவும் அவன் நண்பர்களும் ஒன்னா சேர்ந்து அந்த பகுதியை சுத்தப்படுத்த ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் முகக்கவசத்தையும் கை உறைகளையும் போட்டுக்கிட்டாங்க. உடனே வேலை செய்ய களமிறங்கிட்டாங்க. அந்த குப்பைங்களெல்லாம் மூட்டை கட்டி அதை எல்லாத்தையுமே குப்பை தொட்டிக்குள்ள போட்டுட்டாங்க.
நம்ம சுற்றுப்புறத்தை எல்லாரும் சேர்ந்து தூய்மையின் அடையாளமாக்குறோம். வாழ்றதுக்கு ஏத்த ஆரோக்கியமான இடமாவும் மாத்துறோம்.
கொஞ்ச நேரத்திலேயே எல்லா பெத்தவங்களும் வந்து சூச்சுவும் அவன் நண்பர்களும் பண்றத பார்த்தாங்க.
இத பாத்தீங்களா? நம்ம குழந்தைங்க எல்லாருமே சேர்ந்து இந்த தெருவையே சுத்தப்படுத்துறாங்க. நாமளும் அவங்களுக்கு உதவி செஞ்சா என்ன?
ஆமா, நாம செஞ்சே ஆகணும்.
எல்லா பெத்தவங்களும் சூச்சுவும் அவன் நண்பர்களோடையும் சேர்ந்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க சுத்தி இருந்த தெருக்கள் எல்லாம் தூய்மையின் அடையாளமா மாறிடுச்சு.
அப்படி போடு, நம்ம சுற்றுப்புறம் கரையே இல்லாம இருக்கே.
அத நாம பசுமையாவும் ஆக்கிடுவோம்.
சூச்சுவோட அப்பா சில மரக்கன்றுகளை கொண்டு வந்திருந்தாரு. அப்புறம் சூச்சுவும் அவன் நண்பர்களும் தெருவோரமா நிறைய இடங்கள்ல அதை நட்டு வச்சாங்க.
இந்த மரக்கன்றுகள் எல்லாம் சீக்கிரமே பெரிய மரங்கள் ஆயிடும்.
அதோட நம்ம சுவாசிக்கிற காற்றை தூய்மையா களங்கம் இல்லாம சுத்தமாக்கிடும்.
கொஞ்ச நாள்லயே அந்த சுற்றுப்புறம் சுத்தமாவும் பசுமையாவும் அழகாவும் மாறிடுச்சு. சூச்சுவையும் அவன் நண்பர்களையும் நினைச்சு எல்லாருமே பெருமைப்பட்டாங்க.
நாங்க உங்களை நினைச்சு பெருமைப்படுறோம் குழந்தைகளா. நீங்க எல்லாருமே சேர்ந்து ரொம்ப அருமையான வேலையை பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம சுற்றுப்புறம் இப்ப அழகா சுத்தமா வாழ ஆரோக்கியமான இடமாவும் மாறிடுச்சு.
சூச்சுவுக்கும் அவன் நண்பர்களுக்கும் நன்றி. பசுமையான சுத்தமான சுற்றுப்புறத்துல இப்ப எல்லாரும் வாழறாங்க. அதோட ஆரோக்கியமாவும் இருக்காங்க.